ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய தர்ம சம்ஸ்தாபனத்திற்காக செய்யப்பட்டதான அவதாரங்களை பரபுர பல புராணங்கள்ல சொல்லப்பட்டதை ஒரு புராணமாக வியாசாச்சாரியாரால சொல்லப்பட்டது பாகவத புராணம் அப்படிங்கிறது. இது வந்து கேவலம் பகவத் குண அனுவர்ணன பிரதானம். பல புராணங்கள்ல பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த பாகவத புராணம் அப்படிங்கிறது பகவத் குணத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லும். அதுக்குதான் இதுல பிரதான இடமே. அந்த பாகவத புராணத்தை பாராயணம் பண்ணி அதுல மனச பறி கொடுத்த நாராயண பட்டத்ரி அப்படிங்கிற மகான் அந்த பாகவத புராணத்தை அனுசரிச்சு செஞ்சதான ஒரு புஸ்தகமாக நாராயணியம்ங்கிறது அமையது. உம் அவருக்கு வியாதி போகணும் அப்படிங்கிறதுக்காக பஜனம் இருந்தாருன்னா நாற்பத்தெட்டு நாள் இருந்துட்டு இந்த பாகவத புராணத்தை பண்ணிட்டு வந்திருக்கலாம். அப்படி இல்லாம இதுல லயிச்சு இதுல மனச பறிகொடுத்து இத பத்தி பேசணும்னு ஆசைப்பட்டுதான் அவர் பேசினாருங்கிறது தெரியாது. இந்த கம்பர் சொல்லுவார், ஆங்கு அவன் மகிழ்ந்த நாட்டை அன்பனும் நரவம் மாந்தி மூங்கையான் பேசலுற்றான் என மொழியலுற்றேன். வால்மீகி ராமாயணத்தை நான் படிச்சு கேட்ட உடனே படிச்சோம் கேட்டோன்னு விடணும்னு தோணல எனக்கு. ஆங்கு அவன் மகிழ்ந்த நாட்டை, அந்த ராமாயணத்தை வால்மீகி அனுபவிச்சதை பார்த்துட்டு நாமும் ராமாயணம் சொல்லணும்னு ஆசை வந்தது எனக்கு. அன்பெனும் நரவம் மாந்தி, வால்மீகி எங்க இவர் எங்க அப்படின்னா வால்மீகி ராமநாமாவுனால பவித்திரமாக்கப்பட்டு நாரதருடைய கிருபையினால ராமாயணம் பண்ணினார் அப்படிங்கிறது சரித்திரம். யார் வேணாலும் கவிதை பண்ணலாம், யார் வேணாலும் பாட்டு எழுதலாம். தெய்வத்தினுடைய அருள் பெற்று பாட்டு எழுதுறது அப்படிங்கிறது ஒரு தனி விஷயம். அது இவர் வந்து அதத்தான் சொல்றார், வால்மீகிக்கு ஈக்குவலா நான் பண்ணணும்னு நினைக்கல, வால்மீகி பண்ணினது அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலே கிடையாது, சமமே கிடையாது. வாங்கதும் பாதம் நான்கும் வகுத்த வால்மீகி என்பான் அப்படின்னு பெயர். வாங்க அரும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம். மாற்ற முடியாததான ஒரு சிஸ்டமாக இருக்கக்கூடியதான நாலுன்னா வேதம், நாலு வேதம், நாலு வேதமே ராமாயணமா வந்தது அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொன்னு, வால்மீகியால செய்யப்பட்ட ராமாயணத்துல இடைச்செருகலே பண்றது கிடையாது. ஏன்னா அந்த வால்மீகி ராமாயணத்தோட பதமே அது மாதிரிதான் இருக்கும், அது அந்த சைலியே. இப்ப நான் சொல்றது அன்புனால சொல்றேன், அதுவும் பேச பிறவியிலேருந்தே பேச முடியாததான ஒரு ஊமை போத வஸ்து மத்தியபானத்தை பண்ணிட்டு எப்படி உளருவனோ அது மாதிரி நான் பேசுற ராமாயணம்ங்கிறார். அப்ப அன்புன்னு வரத்தே பேசணும், நானும் ரெண்டு வார்த்தை சொல்லணும். நான் முத நாளே கேட்டேன், மாமா வரலையா, விசு மாமா வரலையான்னு. நான் இப்ப பத்து வருஷம் சொல்லி பதினொன்னாம் வருஷம் வரணும்னு, பத்து வருஷம் முன்னாடி உட்காந்துன்னு நான் ஒரு வார்த்தை சொல்லணும், நான் ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷம். அவர் ஒரு சுயம் சங்கீத உபன்யாசங்கள்லாம் பண்ணுவார் மாமா. கொத்தமங்கலம் சுப்பு அப்படிங்கிறது பிரசித்தம். ஒண்ணுதான் வால்மீகி ராமாயணம் மாதிரி ஒரு புஸ்தகம் தான், ஈக்குவல் இன்னொன்னு கிடையாது. தில்லானா மோனாம்பாள்னா தில்லானா மோனாம்பாள் தான். இன்னி பிறந்தா அதுக்கு ஈக்குவலா இன்னொருத்தர் பண்ண முடியும், அப்பா பண்ணதுதான் அது. அப்பேற்பட்டவர். அது நான் அது சரித்திரமா வந்து புஸ்தகத்துல, அப்புறம் நான் அது சினிமாவா வந்தது. அந்த அவர் நல்லா பாடவும் பாடுவார், கவிதையும் பண்ணுவார். தேவி பாகவதம் முழுக்க கவிதையா பண்ணியிருக்கார் அவர். அத்தனையும் தாண்டி ரசனைங்கிற அந்த அந்த பக்தி ரசம்ங்கிற இங்க வந்து நான் சொல்றேன்னா நீங்க சொல்றேன்னா விஷயம் இல்லை. அந்த பகவானை பத்தி ரெண்டு பேர் பேசும்போது நமக்கும் உற்சாகம் வந்துடும். அந்த பகவானை பத்தி நாமும் சொல்லணும், ரசிக்கணும், அப்படி அப்படி வரணும். அதுக்குதான் பகவத் குணங்கள். எல்லாரும் பகவானை பத்தி நினைக்கணும், எல்லாரும் பகவானை பத்தி பேசணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சாஸ்திரங்களுடைய நோக்கம். அது நாராயண பட்டத்திரி அது மாதிரி அனுபவிச்சு சொல்லிட்டு வரும்போது நிருசிம்மாவதாரம் சொல்லி, கஜேந்திர மோட்சம் சொல்லி, அமிர்தமதனம் சொல்றார். பார்க்கடல் கடைஞ்ச கதையை. பொதுவா அமிர்தமதனம் அப்படிங்கிற இந்த சரித்திரம் மேக்சிமம் எல்லா புராணத்திலையும் இருக்கும்.
பொதுவா புராணங்கள் இதிகாசங்கள்லாம் நமக்கு சொல்ல வர விஷயம் வேற, நாம புரிஞ்சுக்கிற விதம் வேற. வேதங்கள்ல சொல்லப்பட்டபடி சொன்னா நமக்கு புரியாதுங்கிறதுக்காக தான் அது கதையா சொல்றது. நாம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா கதையாவே புரிஞ்சுட்டு நிறுத்திடுறோம். அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, சந்தியாதனம் போட்ட உடனே பண்ணின பூணல் போட்ட உடனே ஏழு வயசு குழந்தைக்கு ஓம் பூஹு பண்ணு அப்படின்னு சொன்ன பிராணாயாமம் பண்ணுன்னா எப்படி சொல்லுவா? மூக்க பிடிச்சுக்கோம், இப்படி பிடிச்சிட்டு ஓம் பூ ஓம் புவஹ ஓம் சுவா ஓம் மகா அப்படின்னு சொல்லுவா. ஏழு வயசுல மூக்க பிடிச்சுக்கோன்னு தான் சொல்ல முடியும். ஏழு வயசுல ஒரு மூக்கு அழுத்திட்டு ஒரு மூக்கை இழுத்துட்டு பூரகம்னு பேரு. அப்படியே மூச்சை நிறுத்தினா கும்பகம்னு பேரு. திருப்பி இந்த மூக்கு வழியா விட்டா ரேச்சகம்னு பேரு. இதெல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுக்க முடியாது. ஏழு வயசுல மூக்க பிடிச்சுக்கோன்னு தான் சொன்னா, எழுபது வயசு பிறந்தா மூக்க பிடிச்சுன்னு உட்காந்துதான். ஒரு பத்து வயசு ஆனோடனே என்னத்துக்கு சொல்றா இத, ஏன் சொல்லி இருக்கு, இப்படி பண்ணணும். இந்த காதை தொடுறது எதுக்குன்னா மூக்கு அசுத்தமான பதார்த்தங்கிறதுனால காதை தொட்டு அதை சுத்தி பண்ணிக்கிறது, ஆச்சமனம் மாதிரி அது. இப்ப விஷயம் எப்படி பிராணாயாமத்துக்காக வெறுமனை மூக்கு பிடிச்சுக்கோன்னு சொன்னதை புரிஞ்சுக்காம சில பேர் வெறுமனை மூக்கு பிடிச்சுன்னு உட்கார்ந்து இருப்பாளோ, அது மாதிரி புராணங்கள்ல சில கதைகள் வந்து பெரிய தத்துவத்தை சொல்லும். இந்த அமிர்த மதனம்ங்கிறது அப்படி ஒரு தத்துவம் தான். அமிர்தம் அப்படிங்கிறது ஞானம், மதனம்னா கடையிறது. கடைஞ்சாதான் ஞானம் வரும், கடைஞ்சாதான் ஆனந்தம் வரும். அப்படிங்கிறதுனாலதான் எந்த உலகத்துல எந்த பாஷையிலையும் இல்லாததான ஒரு பாஷை நம்ம ஒரு பெயர் கடவுள். கடவுள் அப்படின்னு சொல்றோம் இல்ல, கடந்து போ அப்படின்னு அர்த்தம் இல்லை. இது வந்து அப்பர் சுவாமிகளுடைய தேவாரத்திலேருந்து தான் வர்றது. அப்பர் சுவாமிகளுடைய தேவாரத்துல என்ன பண்றார் அப்படின்னு சொன்னான்னா, இந்த இடத்த ஹிருதயத்தை கடைஞ்சு உள்ள போய் பார்த்தோம்னா அமிர்தமாகிற ஆனந்தமாகிற பரம்பொருள் தெரியும் அப்படின்னு. இப்ப பார்க்கடல் கடைஞ்சத்துல ஒண்ணு சொல்றேன், என்னென்ன சம்பந்தப்பட்டதுன்னு. தேவதைகள், அசுரர்கள், மந்தர மலை, வாசுகிங்கிற பாம்பு, இதெல்லாம் தானே முக்கியமா. கடைய கடைய புற பொருள்கள்லாம் வந்தது அப்படின்னு இருக்கு. இங்க நம்ம முதுகு இருக்கு பார்த்தீங்களா, முதுகு ஸ்பேனல் கார்டு, இதுதான் மந்தர மலைங்கிறது. இதுல இட பிங்கலேங்கிற நாடிதான் வாசுகி பாம்புங்கிறது.
சத்துவகுணம் ரஜோகுணம் இத்தியாதி தான் தேவதைகள் அசுரர்கள்ங்கிறது. மூலாதாரத்திலேருந்து நாம் அந்த கீழே இருக்கிற அமிர்தத்தை கலப்பி சகசிராரத்துக்கிட்ட அந்த குண்டலினி சக்தியை கொண்டு வரும்போது அமிர்த தாரை ஏற்படும். இதுல நடுப்புல அநேக வகையான பொருள்கள் வந்தது. உச்சை சிரவசிங்கிற குதிரை வந்தது, ஐராவதம் வந்தது, கல்பக விருட்சம் வந்தது, காமதேனு வந்தது, வாருணின்னு ஒரு பொருள் வந்தது, மகாலட்சுமி வந்தார், கௌஸ்துபம் வந்தது, சந்திரன் வந்தான். அது மாதிரி இந்த மூலாதாரத்திலேருந்து சகசிராரத்துக்கு நாம போறதுக்குள்ள அநேக வகையான விலமதிப்பற்ற பொருள் மாதிரி சித்திகள் ஏற்படும். தூரசிரவணம், தூர தரிசனம், ஆகாசத்துல மிதக்கிறது, அனிமா மகிமா லகிமா, சின்னதா இருது பெருசா இருது, வெயிட்டா இருது வெயிட்லெஸ்ஸா இருது, இதெல்லாம் பண்ணிக்க முடியும் உடம்புல. இது மாதிரி சித்திகள்லாம் ஏற்படும். ஆனா அதெல்லாம் ஒதுக்கினாதான் அமிர்தத்துக்கு போக முடியும். இதனால உங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, எனக்கும் பிரயோஜனம் கிடையாது. இப்ப உதாரணமா சொல்றேன், இப்ப என்கிட்ட ஒருத்தர் வரா, ஒரு கஷ்ட நிவர்த்தியை கேட்கிறா. அவரை நான் வந்து சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணுங்கோ, நாராயணிய பாராயணம் பண்ணுங்கோ, துர்க்கைய பூஜை பண்ணுங்கோ, ஏதோ அவருக்கு என்ன ப்ராப்ளமோ அதை அனுசரிச்சு நான் பரிகாரம் பண்ண சொல்லி பகவானை புடிச்சுக்கோங்கோன்னு நான் வழி காமிச்சா நிஜமான சொல்யூஷனா? ஒரு நிமிஷம் அப்படின்னா அவர் கையில விபூதி விழும், உங்க கஷ்டங்கள்லாம் சரியா போயிடும் போகணும்னா போயிடுவேன். விபூதியை வரவழைக்கிறதுல பெரிய விஷயமா? வரவழைக்க முடியாது. அதனால ஒண்ணும் அவருக்கு லாபம் கிடையாது, எனக்கு லாபம் கிடையாது. நான் பார்த்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்றதுக்கோ, என்ன நடந்தது அப்படின்னு நான் பேசுறதுக்கோ தூர சிரவணம் தூர தரிசனம்னு பேர். இதனால வரவாளுக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டானா கிடையாது. இப்ப உதாரணமே தூர தரிசன் சிரவணம் தரிசனம்ங்கிறது தான் தூர தரிசனம் டிவியா வந்திருக்கு, தூர சிரவணம்ங்கிறது தான் தூர வாணியா போனா வந்திருக்கு. இந்த டிவியாலையும் போனாலையும் முதல்ல வந்த போது பிரமிச்சு போனோம் நாம. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த போது பிரமிச்சு போனோம். இப்ப எப்படி அது புடுங்கலா? புடுங்கல் செல்ல அணைச்சு வச்சாதான் தேவைன்னு தோன்றுது. எவ்வளவுக்கு எவ்வளவு உபகாரமோ அதுக்குள்ள இடைஞ்சல் அது. அது மாதிரி டிவி ஒரு கட்டத்துல இதுல வந்து வெறுப்பு தானே வருது நமக்கு. அது மாதிரிதான் எல்லாமே. எது நித்தியமான சத்தியமான ஆனந்தமோ அதுக்கு காரணமான வழியை காண்பிக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம். இந்த பாற்கடல் கடையிறது அதை தான் காமிக்கிறது.
ஒரு பக்கம் அசுரர்கள், ஒரு பக்கம் தேவதைகள் கடையே. இதுல முதல்ல ஹாலகால விஷம் வந்தது. பாற்கடல்ல உள்ள அழுக்கு, இந்த வாசுகிங்கிற பாம்புல உள்ள வாயில உள்ள விஷம், இது ரெண்டும் சேர்ந்து விஷமாக வர, இத பார்த்துட்டு அப்படியே அத்தனை பேரும் நடுநடுங்கி போக, இதுல இருந்து எப்படி நாம தப்பிப்போம் அப்படின்னு தெரியாத போது பரமேஸ்வரன் அந்த விஷத்தை சாப்பிட்டு உலகத்துக்கு அபயப்பிரதானம் பண்ணினார். இவர்கள் எல்லாரும் அமிர்தம் சாப்பிட்டு சாகாம இருக்கணும் அப்படிங்கிற நிலை அடையணும்னு பார்க்கடல் கடையிறார்கள். ஆனா மகாபிரளய காலத்துல எல்லாருமே அழிஞ்சு போயிட போறார்கள். சிவபெருமான் அமிர்தம் சாப்பிடணும்னு ஆசை. இந்த பார்க்கடல் கடையிற இடத்துல வராத ஒரே ஆள் சிவபெருமான் மட்டும்தான். பாக்கி எல்லாரும் அட்டன் பண்ணியிருந்தார். ஈரேழு பதினாலு உலகத்துல உள்ள அத்தனை பேரை வந்துட்டா பார்க்கடல் கடையிறத பாக்குறது. ஏன்னா இது அரியதான அபூர்வமான நிகழ்ச்சி. இப்படி ஜனங்கள்லாம் கூடுவாளான்னு தரித்திர கிரிக்கெட்டுக்கு என்ன அமக்கலப்படுறது? வருஷா வருஷம் நடக்கிற கிரிக்கெட்ல எல்லாம் எவ்வளவு கூட்டம், என்ன விவகாரம். அதுவும் இது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், தவிச்சு போறான். அப்ப சிரார்த்தம் வேற வந்துடுறது நடுப்புல. இதை பண்றதா கிரிக்கெட் டிக்கெட் வேற வாங்கியிருக்கேனே வாத்தியாரேங்கிறான். அதுக்கு என்ன பண்ண முடியும்னு கேட்கிறான். மாமி புடி தொலைச்சு போயிட்டாங்க. இந்த இந்த சிராதத்தை பண்ணினாதான் நீங்க போகலாம், இல்லைன்னா விட மாட்டேன். உடனே சிரா வாத்தியாரை கரெக்ட் பண்றான். என்ன பண்ணணும் நீங்க, எனக்கு வந்து ஒரு ஒன்பது மணிக்குள்ள சிராதத்தை முடிக்கிற மாதிரி வழி பண்ணுங்க அப்படிங்கிறான். எட்டரை மணிக்கு முடிக்கிறேங்கிறார். ஏன்னா நானும் டிக்கெட் வாங்கியிருக்கேங்கிறான். என் வாத்தியார் பார்க்க கூடாதா கிரிக்கெட்டு? இப்படிவே இப்ப எல்லாம் நின்று படுத்துன்னு வச்சுக்கோங்களேன். மெட்ராஸ் வந்து எவ்வளவு நாசம் பண்ணினது வாழ்க்கையங்கிறதுக்கு எத்தனையோ அப்படின்னு சொல்லுவேன். நம்ம பொருளாதாரத்துல நம்ம முன்னேறி பெரட்டின மாதிரி நினைச்சுட்டு இருக்கோம். சம்ஸ்காரமான வாழ்க்கை சர்வநாசமா போயிடுது. அதனாலதான் ஆச்சாரியால எப்ப பார்த்தாலும் ரூட்டை தேடி ஜனங்கள் திரும்பி போற மாதிரி பிரச்சாரம் பண்ணுவோங்கிற ஆச்சாரியார். இப்ப நாலாம் முன்னாடி திருப்பதியில கூட சொன்னோம், நாமெல்லாம் காவேரி கரையிலேருந்து வந்தவாதான், நம்மளோட ரூட்டு அதுதான்.
அந்தந்த பிரதேசத்துல வந்தவாள் திருநெல்வேலியில இருந்தா திருநெல்வேலின்னு சொல்லுவாள்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எங்க இருந்தாலும் நாம சம்பாதிக்கிறாங்கிற மாதிரி வாழ்க்கை முறை அமைஞ்சுடுது. அதனால நம்ம தர்மங்கள் நம்மளை விட்டு போகக்கூடாது, ஆச்சாரங்கள் போகக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு இதை நாம கொடுத்துட்டு போகணும். இப்ப தெரிஞ்சுக்கிற லெவல்லையாவது இருக்கு, செய்யலைன்னாலும் தெரியறது. அடுத்த தலைமுறைக்கு தெரியவும் தெரியாது, செய்யவும் தெரியாது. இதை தெரியாத நமக்கு தெரிஞ்சு செய்யற முறை தெரியலைன்னாலும் அந்த செய்யற முறையை சொல்லி கொடுக்கிற மகான்கள் இருக்கா. இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் எடுத்துனா தெரிஞ்சவாளும் இருக்க மாட்டா, சொல்லி கொடுக்கிறவாளும் இருக்க மாட்டா. அப்படிங்கிறத இது கொஞ்சம் மர கரெக்ட் பண்ணணும் கரெக்ட் பண்ணணும் தவிக்கிறாள் ஆச்சாரியர். பரமாச்சாரியால் காலத்துல எப்படி வேதத்தை ரட்சிக்கணும்னு தவிச்சா. ஏன்னா அப்ப எல்லாரும் சாட்சிலாத்து குழந்தை எல்லாம் அதை விட்டுட்டு லௌகீக படிப்பு படிச்சுட்டு உத்தியோகத்துக்கு வேலை பார்க்கறதுக்கு வந்துட்டு இருக்கிற சமயம் அது. எல்லாரும் வேதத்தை விட்டுட்டு வராள் வராள்னு உடனே வேதத்தை காப்பாத்தணும் வேதத்தை காப்பாத்தணும்னு ஆரம்பிச்சு வேத ரட்சண நிதி ட்ரஸ்ட் அப்படின்னு பேரு. எதுக்கு சொல்றேன்னா இன்னைக்கு இந்த வருஷம் அது அறுபதாவது வருஷம் ஆச்சாரியால் ஆரம்பிச்சு வேத ரட்சண நிதி ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அறுபதாவது வருஷம். அதுல ரெண்டு வகையா அந்த வேதத்தை ரட்சிக்கிறது. பொதுவா பாடசாலைகள்லாம் காஞ்சி மடத்துல உள்ள ஒரு சிஸ்டமே ஆச்சரியமா இருக்கும். எத்தனை பாடசாலை உண்டோ அத்தனை பாடசாலையும் அவ டேக் ஓவர் பண்ணிட்டு வருஷா வருஷம் அதை அவ இன்ஸ்பெக்ஷன் பண்ணி இந்த வருஷத்துக்குள்ள பாடங்கள் ஆச்சா நீங்க அவள்கிட்ட பரீட்சை கொடுக்கணும். உங்களுக்கெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். நாராயணியை கூட ரெண்டு நிமிஷம் கழிச்சு கேட்டுக்கலாம், இதை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு இப்ப எஜுர்வேதம்னா எனக்கு வந்து அறநூறு பஞ்சாரி ஆகணும். ஆனாதான் அந்த வருஷத்துக்குள்ள ஒழுங்கான கிளாஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். இது இப்ப இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரி முதல்ல ஆறு மாசம் கூத்தடிச்சுட்டு கடைசியில நாலு நாள்ல எல்லாத்தையும் கத்துக்கோ நீனே படிச்சுக்கோங்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ண முடியாது. இது இது வந்து பதினோரு நாள் சந்தை, பதினோரு நாள் திரும்ப சொல்லி ஒவ்வொரு பட்சம் இதுல ஒரு மாசத்துக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி பண்ணி ஆகணும். இதை இந்த சிஸ்டம் படி நடக்கிறதாங்கிறத பரீட்சை பண்ணணும். படிச்ச குழந்தைகளுக்கு பரீட்சை உண்டு, First class, second class, third class. அதுக்கு ஒன்றும் இது கிடையாது. சரியா படி சரியா அவன் சொல்லலைன்னா வெற்று பண்ணணும்பா. இது மாதிரி எல்லாம் இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எங்களை மாதிரி அப்பாவே படிச்சவாளா இருந்தா அப்பாட்டியே படிக்கணும் அந்த வேதத்தை அப்படின்னு நியமாத்தியனம்னு பேர் அதுக்கு. அந்த நியமாத்தியனத்தினுடைய அடிப்படையில ஹோம் ஸ்கூல்னு சொல்றேன் இப்ப அப்படித்தானே சொல்றேன். ஒரு ஸ்கூல் உண்டு, வீட்லயே படிக்கிறதுக்கு என்ன பெயர்? வீட்லயே படிச்சுட்டு பரீட்சை எழுதுறது.
National Institute of Open School. அது ஹோம். இதை கொண்டு வந்ததே பரமாச்சாரியார் தான். இதை முதல்ல இதுக்கு ஒரு ஐடியா சொன்னதே பரமாச்சாரியார் தான். என்ன சொன்னார்னா, எனக்கு என்ன தேவையோ அதை தான் நான் படிக்கணும், எனக்கு தேவையில்லாத நான் படிக்க வேண்டாம். ஸ்கூலுக்கு போனா அப்படி கிடையாது. அவன் அவனுக்கு என்னவோ அதெல்லாம் சொல்லி கொடுப்பான். எந்த மாதிரி ஸ்கூலுக்கு போறோங்கிறத அடுத்து நம்ம மேல திணிக்கப்படுற விஷயங்கள் இருக்கு. பொதுவா குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லி கொடுக்கணும், அறிவை வளர்க்கணும். இந்த ரெண்டையும் விட்டுட்டு மத பிரச்சாரம் நடக்கும், அதுதான் உண்மை. அதனால அதுல இருந்து வெளியில வரணும்னு நினைக்கிறவன் அந்த ஸ்கூலுக்கு போக வேண்டாம். எங்க பாடசாலை சிஸ்டத்துல என்ன பிரச்சனைன்னா, ஏன் பெரியவா இதை கொண்டு வந்தான்னா, சாட்சாத்து பையன் அத்தியனம் பண்ற பரியந்தம் ஆச்சாரம் கிடல. சாட்சாத்து பையன்லாம் வேலைக்கு போயிட்டு அத்தியனத்துக்கு யார் வர ஆரம்பிச்சான்னா, பொருளாதாரத்துல பின்தங்கினவாதான் வர ஆரம்பிச்சான். இந்த கிராமத்துல ஒரு வச்சனம், செட்டி நாட்டுல சமையல் பண்றான் பாருங்க, அவனுக்கு தவிசு பிள்ளைன்னு பேரு. செட்டி நாட்டுல செட்டியாருக்கெல்லாம் சமைக்கிறாளே, அவருக்கு தவிசு பிள்ளைன்னு. அவன் ஒரு கீரையை வாங்கின்னு வந்தான் முதல் நாளைக்கு. மறுநாள் காத்தால அதை சமைக்கணுங்கிறதே அது வாடி போயிடுது. செட்டியார்கிட்ட சொன்னா, நீங்க வாங்கிட்டு வந்த கீரை வாடி போயிடுது, அதை சமைக்க முடியாதுன்னா. சரி பசுமாடுகிட்ட கொடுத்துருன்னா, பசுமாடுகிட்ட கொடுத்தா அதுவும் திங்கல்லேன்னா, அப்ப ஐயரு வீட்டுல கொடுன்னாரு. சமைக்கவும் முடியாது, பசுமாடும் திங்கல்ல அப்படின்னு உடனே ஐயரு வீட்டுல கொண்டு கொடுன்னு சொன்னார்னு ஒரு கதை உண்டு. அது மாதிரி இவனுக்கு ஸ்கூலுக்கு போனா ஸ்கூல் படிப்பும் வரல, கட்டுறதுக்கு பணமும் கிடையாது, எங்கேயாவது ஒரு வேலைக்கு சேர்த்து விடணும்னா அதுக்கு வழி கிடையாதுங்கிறவனை கொண்டு பூணுல போட்டு பாடசாலையில விட்டுருவான். அப்படிதான் வர ஆரம்பிச்சா பாடசாலையில அத்தியனம் பண்றவாள். ஆனா ஒரு ஒரு விஷயம் சொல்லுவேன், அது விளையாட்டுக்கு சொன்ன, இது விளையாட்டு இல்லை. இவன் ஸ்கூலுக்கும் போய் படிப்பு வராம வேலைக்கும் போய் வேலை வராம இருக்கிறதுக்கு காரணம்னா என்னன்னா, இவனுக்கு வேதம் பண்ணணுங்கிற பாக்கியம் இருக்கு. வேதாத்தியனம் பண்ணணுங்கிற பாக்கியம் அவனுக்கு இருக்கிறதுனாலதான் இங்க கொண்டு அவனை விடுறது. எல்லாரும் வேதம் படிச்சிட முடியுமா? ஆனா அதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, ஆச்சாரம் கெட்டு போக ஆரம்பிச்சு. ஒரு சம்ஸ்காரவத்தான ஆச்சாரமான ஒரு பழக்கம் இல்லாத குழந்தைகள் வரத்தே அவர்கள்ட்ட உள்ள துராச்சாரம் ஆச்சாரம் உள்ள குடும்பத்திலேருந்து வர குழந்தைகளோட மிஸ்ரமாகும். இப்ப உதாரணம் பார்த்தேன்னா, அந்த காலத்துல நான் சொல்றதெல்லாம் நாற்பது வருஷம் முன்னாடி பாடசாலை பசங்க ராத்திரி சினிமாவுக்கு போடுவான், செகண்ட் ஷோ போடுவான்.
வாத்தியார் ஒரு மணிக்கு வாசல்ல கம்பை வச்சு காத்துட்டு இருப்பார் இவனை பிடிக்கிறதுக்காக. இவன் அதுக்கு மேல டேக்கா கொடுத்து கொல்ல பக்கம் வழியா உள்ள வந்துருவான். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். எங்கேயாவது போய் ஒரு ஹோட்டல்ல ஒரு காபி சாப்பிடுவா, ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு இட்லி சாப்பிடுவா. அன்னைக்கு அதெல்லாம் பெரிய தப்பு. அது இன்னைக்கு வாத்தியாரும் கிரகஸ்தனும் சேர்ந்துதான் சாப்பிட்றார் கேட்டரிங்ல, அது வேற விஷயம். அந்த காலத்துல அதெல்லாம் பெரிய தப்பு அது. அப்படிங்கிறத இந்த மாதிரி ஒரு கலப்பெல்லாம் வேண்டாம், ஆச்சாரத்துல ஒரு மிஸ்ரம் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நியமாத்தியனம் இது ஒரு பக்க ஸ்கீம், வேதாத்தியன பாடசாலைக்கு ஒரு ஸ்கீம். இப்படி ஆரம்பிச்சு இந்த அறுபது வருஷத்துல காஞ்சிபுரம் மடத்தினுடைய கீழே அத்தியனம் வேதாத்தியனம் பண்ணினவா எத்தனை பேர் தெரியுமோ? ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர். ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் வேதாத்தியனம் பண்ணியிருக்கோம் முழுமையா. அத்தனை பேரையும் வர வச்சு டிசம்பர் மாசம் ஒரு கான்ஃபரன்ஸ் பண்றா பெரியவா. பரமாச்சாரியாளுடைய ஆராதனை வருது பத்தியலா, அதுக்கு முன்னாடி முந்தா நான் என்னை கூப்பிட்டு சொல்ல சொல்றா. பூஜைக்கு வந்து உட்கார்ந்து விட்டா பெரியவா. நான் உட்கார்ந்துருக்கேன், அனுஷ்டானம் பண்றதே பொதுவா நார்மலா பேச மாட்டா, கண்ணை கூட பார்த்தா மாதிரி காமிக்க மாட்டா. இப்படி ஒரு நிமிஷம் பார்த்தா சின்னதா ஒரு வார்த்தை சொன்னார். உடனே நம்ம மடத்து ஸ்ரீகாரியம் வந்து இது மாதிரி பெரியவா டிசம்பர் மாசம் இருக்கு, அதனால அந்த சமயத்துல பெருசா ஆராதனைக்கு முன்னாடி ப்ரோக்ராம் ஒத்துக்க வேண்டாம்னு பெரியவா சொல்ல சொன்னா, ஒரு ஒரு வாரம் போல அந்த வேதலட்சுமி நிதியோட ட்ரஸ்டோட ஃபங்க்ஷன் இருக்கு அப்படிங்கிறார். அப்ப வந்து இந்த வேதம் அப்படிங்கிறது எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும், எவ்வளவு ஜாக்கிரதையா இதை ரட்சிக்கணும் அப்படிங்கிறத கஷ்டப்பட்டு பரமாச்சாரியால் சிந்திச்சு இதை பண்ணினான். அடுத்தது இப்ப வரத்தே பெரியவா பெரியவா என்ன சொல்றான்னா, பால பெரியவா என்ன சொல்றான்னா, ரூட்டை ரட்சிக்கணுங்கிற. நமக்கு ஆச்சாரத்துக்கு அனுஷ்டானத்துக்கெல்லாம் காரணமா இருந்த அக்ரஹாரங்கள் கிராமங்களை திருப்பி நாம ஏதாவது ஒரு வகையில புனருத்தாரணம் பண்ணணும். ஏன்னா எல்லா கிராமத்துக்கும் இன்டர்நெட் வந்துடுத்து, ரோடு ஃபெசிலிட்டி வந்துடுத்து, கார் வச்சுக்கலாம், மெடிக்கல் ஃபெசிலிட்டி. அதனாலதான் நான் கிளம்பி நாலு வருஷம் முன்னாடி மெட்ராஸை விட்டு வெளில போனது. எல்லாரும் சொல்லுவா மெட்ராஸ்ல பொழப்புக்காக வந்து, நானே கதையில சொல்லியிருக்கேன், பொழப்பு முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் இந்த ஊர்ல என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பொழப்பு முடியல, நான் கதை சொல்ல முடியாம நிக்கல, ஆனா என் குழந்தைகள் படிச்சு முடிச்சான்னு அப்படியே கிளம்பி போயிட்டேன் வெளியில.
காவேரி கரையில போய் ஒரு அமாவாசையா, ஒரு மாச பிறப்பா, ஒரு விசேஷ நாளா ஒரு ஸ்நானம் பண்ணோம், ஒரு தர்ப்பணம் பண்ணோம், ஒரு ஜபம் பண்ணினோம். இதுக்கு மேல என்ன ரசம் பண்ண சாப்பிட போறோம், வேற என்னத்த சா அதுவும் சொல்ல போனா அது ரொம்ப சௌக்கியமா இருக்கும். கார்த்தால எழுந்து ஒரு ஒரு நடந்து போய் ஸ்நானத்தை பண்ணிவிட்டு நம்ம அனுஷ்டானத்தை முடிச்சுன்னு வந்து ஃப்ரீயா இருக்கும் உடம்பு. இப்ப வந்து ஒரு கூண்டுக்குள்ளேயே இருக்கிறதுனாலதான் உடம்பு லாக்கா இருக்கு, மூமெண்ட்டே இல்லாததுனால. இப்ப யாரோ வந்தாலே என்னோட ஒருத்தர் துபாயிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அந்த மாமிக்கு கால்லாம் வீங்கி நடக்கவே முடியாது. நான் தனுஷ்கோடி வாங்குவோன்னு சொல்லிட்டேன், நடக்கவே முடியாது மாமியாலேன்னா. அதெல்லாம் நான் பரவாயில்லை வாங்குவோன்னு வந்து தனுஷ்கோடியில ஸ்நானம் பண்ணி இருபத்தி ரெண்டு கிணறுக்கும் ரெண்டு நாள் ராமேஸ்வரம் முழுக்க நடத்தி அழிச்சுன்னு போன உடனே மூணாவது நாள் மாமா நான் சாதாரணமா ஆயிட்டேங்கிற அந்த மாமி. அந்த மாமிக்கே தெரியல, நடக்காதனாலதான் அந்த பிரச்சனைங்கிறது தெரியல. துபாயில வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால படி வெளியிலேயே போகல, உட்காந்து சோபால உட்காந்துக்கிறது, டிவி பாக்குறது, சாப்பிட்றது, உட்காந்துக்கிறது, இதே வேலையை பார்த்துருந்தேன். நம்ம ரூட்டை தேடி போகணும், நடக்கணும், நல்ல காத்த சுவாசிக்கணும், நிறைய ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்களை பண்ணணும். நம்ம மதம் வந்து பிரச்சாரத்துல இல்ல, அனுஷ்டானத்துல இருக்கு. நீங்க செஞ்சு காமிச்சாதான் மற்றவாளுக்கு புரியும்.